இப்போ இந்த நீ ரிப்ளேஸ்மெண்ட்டு எல்லாருக்கும் தேவைப்படுமான்னு கேட்டிங்கன்னா, வலி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தேவைப்படும். முக்கியமாக மூணு காரணம் சொல்லலாம் நம்ம. ஒன்று, மூட்டு தேய்மானத்தினால வலி இருக்கும். வலி வந்து சாதாரண வலி இருக்காது, நடக்கும்போது எப்போதும் வலி இருக்கும். ஸோ அவங்களால வீட்டு சின்ன வேலைகள் செய்கிறது, ஒரு கடைக்கு போகிறது, இதெல்லாம் கூட செய்ய முடியாமல் இருக்கும். என்ன வ வலிக்கு மாத்திரை எடுத்தாலும் இந்த வலி போகாமல் வலி அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கும் முக்கியமாக இது தேவைப்படுது. இரண்டாவது முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த நீ ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படும் போது, முட்டு தேய்மானம் ஏற்படும் போது மூட்டு ஒரு பக்கமாக தேயின் போகும். இந்த ஒரு பக்கமாக தேயிறனால நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கால் வளைஞ்சு நடக்கிறவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து நடக்கிறதுக்கே சிரமப்படுவாங்க. இது இரண்டாவது முக்கியமான காரணம். மூன்றாவது முக்கியமான காரணம் என்னென்னா, நைட் பெயின், அதாவது இரவு நேரத்தில் வலி. அவங்களுக்கு தூங்கவே முடியாது. நைட்டில் இப்படி திரும்பி புரண்டு படுக்க முடியாது, இப்படி படுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு நைட்டில் வலி ஏற்படுறதுனால அடிக்கடி நைட்லேருந்து எந்திரிப்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான காரணமாகும். ஸோ இந்த மூன்று காரணம் முக்கியமான காரணங்களுக்காக Knee Replacement, முட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது.